வணக்கம் குழந்தைகளே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 1.5 உடற்பயிற்சியின் முக்கியத்துவம். ஷீலாவின் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் நடைபெறுகிறது. அதாவது ஷீலாவுடைய பள்ளியில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வந்து பசங்களுடைய அப்பா அம்மா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு டீச்சரோட பேசுவாங்க, பையன் எப்படி படிக்கிறாங்க, ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கான்னு விசாரிப்பாங்க இல்லையா, அந்த மீட்டிங் நடக்குது. அவருடைய பெற்றோர் ஊரில் இல்லாததால் அவளது தாத்தா கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். அவங்க அப்பா அம்மா வந்து, அதாவது ஷீலாவுடைய அப்பா அம்மா வந்து ஊரில் இல்லை, அவங்க வந்து வெளியூர் போயிருக்காங்க. ஆனால் அவருடைய தாத்தா வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க அம்மா அப்பாவுக்கு பதிலாக ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஓய்வு பெற்ற இராணுவ வீரரான அவளது தாத்தாவுக்கு 90 வயதாகிறது. அந்த தாத்தா வந்து ஒரு மிலிட்ரி மேன், அதாவது இராணுவ வீரர். அவர் வந்து ஓய்வு பெற்றார், அதாவது வந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. அவருக்கு வயசு வந்து 90 வயசு ஆகுது. இருப்பினும் அவருடைய பணிகளை அவரே செய்து கொள்கிறார். அதாவது 90 வயசு ஆனால் கூட அவர் வந்து அவருடைய உதவிகளுக்காக மற்றவங்களை யாரையும் கூப்பிடுறதில்லை. அவரே வந்து வருத்தி என்ன பண்றாரு, அவருக்கு தேவையான விஷயங்களை செய்துக்கிறார். இந்த வயதிலும் தாத்தா நல்ல உடல் நலத்துடன் இருப்பதைக் கண்டு கூட்டத்திற்கு வந்தவர்கள் ஆச்சரியப்பட்டு அவரது உடல் நலத்தின் ரகசியம் என்ன என்று அவரிடம் கேட்கின்றனர். அதாவது பெற்றோர் ஆசிரியர் மீட்டிங் நிறைய பேரண்ட்ஸ் வந்திருப்பாங்க இல்லையா, நிறைய பெற்றோர்கள் வந்திருப்பாங்க இல்லையா. இந்த வயசான தாத்தாவை பார்க்குறாங்க, அவருக்கு வந்து 90 வயசு ஆயிருக்கு, இந்த மாதிரி வந்து ஸ்கூலுக்கு வந்திருக்காரு பேத்திக்காக அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இந்த வயசுல எப்படி அவர் வந்து இவ்வளவு ஆரோக்கியமா சுறுசுறுப்பா இருக்கிறாருன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்களுடைய சீக்ரெட், அதாவது உடல் நலத்தின் ரகசியம் என்ன அப்படின்னு தாத்தாட்ட கேட்குறாங்க. தாத்தா என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். கடின உணவை தவிர்த்து ஆரோக்கியமான மற்றும் அன்றாடம் தயாரிக்கப்படும் உணவுகளை மட்டுமே உண்பதாக ஷீலாவின் தாத்தா பதிலளிக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா கடின உணவை தவிர்த்து அப்படின்னா, பொதுவாக கடின உணவு எதை சொல்லுவோம்னா வந்து இப்போ உதாரணத்துக்கு எண்ணெயில ஃப்ரை பண்றாங்க இல்லையா, எண்ணெயில வந்து வறுத்தெடுக்கிற சில உணவுப் பொருட்கள் வந்து ஜீரணமாகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். உதாரணத்துக்கு இட்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இட்லி வந்து ஆவியிலே அவியக்கூடியது. ஸோ இட்லி வந்து ஏன் சின்ன பசங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அது வந்து ரொம்ப எளிமையான உணவு, அதாவது வந்து என்ன சொல்றது, கடின உணவு கிடையாது, ஒரு எளிமையான உணவு, ஈஸியாக என்ன, அதாவது எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவு. ஸோ அந்த மாதிரி கடின உணவை தவிர்த்து எதெல்லாம் அப்புறம் வந்து என்ன சொல்ல பாருங்க, ஆரோக்கியமான ரொம்ப முக்கியம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து டேஸ்ட்டுக்காக மட்டும் ருசிக்காக மட்டும் இருக்கக்கூடாது, அது நம்ம உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய உணவாகவும் இருக்கணும். அந்த மாதிரி ஆரோக்கியமான உணவையும் எடுக்கிறார். உதாரணத்துக்கு ஆரோக்கியமான உணவுகள் என்ன சொல்லுவீங்க, கீரைகள், பருப்புகள், அதாவது மெயினாக வந்து எண்ணெயில வறுக்காம நம்ம வந்து வேக வச்சு சாப்பிடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆரோக்கியமானதாக இருக்கும். மற்றும் அன்றாடம் தயாரிக்கப்படும் உணவுகளை மட்டுமே உண்பதாக ஷீலாவின் தாத்தா பதிலளிக்கிறார். ரொம்ப முக்கியம், அன்றாடம் தயாரிக்கப்படும் உணவுகள் அப்படின்னா அன்னைக்கு அன்னைக்கே வந்து தயாரித்து சாப்பிட்றது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் கடைகளுக்கு போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பாட்டில்களையும் கேன்களையும் அடைச்சி வச்சிருப்பாங்க. அப்புறம் சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் ஃபுட்ஸ் சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து அந்த சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து ஒரு பாக்கெட்டில் அடைச்சு ஃப்ரீசரில் வச்சிருப்பாங்க.
ஓகேங்களா? ஸோ அது என்னன்னா எவ்வளோ நாளும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து அதை வாங்கிட்டு வந்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த கூலிங் அதில் உள்ள குளும்பு போன உடனே வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி அப்படியே சாப்பிடலாம். இது வந்து அன்றாடம் தயாரிக்கப்படும் உணவுகள்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா வந்து அதை எப்பயோ ரெடி பண்ணி அவங்க ஃப்ரீசரில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி கேன்களில் பாட்டில்கள் உள்ள பொருட்கள் பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் சொல்லக்கூடிய சில வேதிப்பொருட்கள்லாம் சேர்த்து அதை வந்து அடைச்சி வச்சிருப்பாங்க. ஏன்னா அப்போ அது வந்து ரொம்ப நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டா என்ன ஆகும்னா அந்த உணவுகள் கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் நம்ம அதை சாப்பிட்ற நமக்கு என்ன பண்ணும், அது வந்து பிரச்சனைகள் பண்ணும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கு அன்னைக்கு தயாரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டோம்னா அது வந்து அதில் உள்ள வந்து தன்மைகள் மாறாமல் இருக்கும், நமக்கு சத்துக்கள் அப்படியே கிடைக்கும். எளிய உடற்பயிற்சிகளான நடத்தல், ஓடுதல், மெதுவாக ஓடுதல் மற்றும் யோகா போன்றவற்றை தினமும் செய்வதாகவும் கூறுகிறார். அப்புறம் என்ன சொல்றாரு பாருங்க, எளிய உடற்பயிற்சி. ஏன்னா வந்து வயசானவர், ஸோ வந்து உடல் வந்து என்ன ஆகும், கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். அதனால எளிய உடற்பயிற்சியான நடத்தல், நடக்கிறது, அப்புறம் ஓடுறது, அப்புறம் மெதுவாக ஓடுதல். அது ஓடுதல் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து ஜாக்கிங்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து ஸ்லோவாக வந்து ரன் பண்ணிகிட்டே போவாங்க, அது மெதுவாக என்ன அப்படி அது நடக்கிற மாதிரி இருக்காது, ஓடுற மாதிரி இருக்காது, அதே வந்து மெதுவாக ஓடுதல், அது ஜாக்கிங் இங்கிலீஷில் சொல்கிறாங்க. அப்புறம் ஓடுதல், கொஞ்சம் வேகமாக ஓடுறது, நம்மளால் எவ்வளோ வேகமாக முடியுமோ அவ்வளோ வேகமாக ஓடுறது. அப்புறம் நடக்கிறது, நடந்து போகிறது, மற்றும் யோகா, இந்த மாதிரி பயிற்சிகளை செய்வதாகவும் சொல்கிறாரு. பெற்றோர்களும் குழந்தைகளும் உடற்பயிற்சிகளை தினமும் செய்ய வேண்டும் என ஆலோசனையும் வழங்குகிறார். என்ன சொல்றாரு பாருங்க, அப்பா அம்மாவும் குழந்தைங்களும் உடற்பயிற்சி தினமும் பண்ணணும், அப்பதான் நோய் இல்லாம ஆரோக்கியமா இருக்க முடியும்னு சொல்றாரு. இப்ப பார்க்கலாம் உடற்பயிற்சி நன்மைகள். உடற்பயிற்சி பண்றதால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும்னு பார்க்கலாம். நோய்களிலிருந்து நம் உடலை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது உடற்பயிற்சி ரெகுலரா பண்றவங்களுக்கு வந்து, ரெகுலரா நான் வந்து தினசரி செய்யறவங்களுக்கு வந்து உடற்பயிற்சி பண்ணாதவங்களை வந்து கம்பேர் பண்ணும்போது, அதாவது வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து நோய்கள் அவ்வளோ சீக்கிரமா தாக்காது. உடல் எடையை சீராக வைக்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம உயரத்துக்குன்னு இவ்வளோ எடை தான் இருக்கணும், இவ்வளோ வெயிட்டு தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு கணக்கு இருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை விட எடை கம்மியாக இருந்தாலும் ஆபத்து, எடை அதிகமாக இருந்தாலும் அது ஆபத்து. அதிகமான என்ன ஆகும்னா நம்முடைய மூட்டுகள், எலும்புகள்லாம் வந்து சீக்கிரமாக பலவீனமாயிடும். ஏன்னா வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு உங்களால் வந்து ஒரு வெயிட்டை தூக்க முடியுது அப்படின்னா அதை விட உங்களால் அதிகமாக தூக்க சொல்ல என்ன ஆகும், நீங்கள் சிரமப்பட்டு அதை தூக்குவீங்க, கரெக்டாக கஷ்டப்பட்டு தூக்குவீங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு ஆள் வந்து 50 கிலோ வெயிட் இருக்கணும் அப்படின்னா ஒரு 100 கிலோ இருக்கிறான்னா என்ன ஆகும்னா அந்த உறுப்புகள் செய்யக்கூடிய வேலையை விட ஒரு மடங்கு அதிகமான வேலையை கொடுக்கும்போது அந்த உறுப்புகளும் சிரமப்பட்டு அவருடைய வெயிட்டை தாங்குறது. ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், அது வந்து சீக்கிரமாக பழுதடைஞ்சிரும், தேஞ்சு போயிடும். அதனால நமக்கு வந்து பல பிரச்சனைகள் வரும். அதனால வந்து உடல் எடை வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இங்கே கேட்கலாம், அப்போ ரொம்ப உடல் எடை கம்மியாக இருந்தால் நல்லதான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. பொதுவாக அண்டர் வெயிட்னு சொல்லக்கூடாது, உடல் எடை குறைவாக இருந்தால் என்ன ஆகும்னா அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியானது பொதுவாகவே கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆள்களை வந்து நோய்கள் வந்து ஈஸியாக பாதிக்கும். அதனால உடல் எடையானது கம்மியாக இருந்தாலும் ஆபத்து, அதிகமாக இருந்தாலும் ஆபத்து, சரியான அளவில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி உடற்பயிற்சி செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஆற்றலானது நம்முடைய உடல் தேவைகள், அதாவது நம்ம வந்து நடக்கிறோம், படுக்கிறோம், படிக்கிறோம், சாப்பிட்றோம், இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்வதற்கும் என்ன ஆகும், நமக்கு வந்து உடலுக்கு வந்து ஆற்றல் தேவை. ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து அந்த ஆற்றலானது எடுத்துக்கொள்ளப்படும்.
அது போக அடிஷனல், அதாவது எக்ஸ்ட்ரா, அதாவது வந்து அதுக்கும் மேலே உடம்புல ஆற்றல் இருக்குன்னா இந்த மாதிரி exercise பண்ணும்போது என்ன ஆகும், அதை வந்து அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கும். அதனால உடம்புல சேகரிக்கக்கூடிய அந்த கொழுப்பானது கம்மியாக சேகரிக்கப்படும். அது வந்து உடல் எடையை வந்து நமக்கு அளவாக கண்ட்ரோலில் வச்சுக்கும். தசைகளையும் எலும்புகளையும் வலிமையாக்குகிறது. தசைகள்னா மசில்ஸ், ஓகேங்களா? தசைகளையும் எலும்புகள்லாம் உள்ள உள்ள போன்ஸ், அந்த உடம்புக்குள்ள உள்ள போன்ஸையும் வலிமையாக்குறதுனா ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கிடும், ஓகேங்களா? அதாவது வந்து இப்போ நல்லா exercise பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளையும் வந்து அசால்ட்டாக தூக்கி என்ன பண்ணுவாங்க, சாதாரணமாக தூக்கி வைப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து எந்த ஒரு எக்ஸசைஸும் பண்ணலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் வெயிட்டான பொருளை தூக்கி வச்சா கூட மறுநாள் நீங்கள் அந்த இடத்துல வந்து வலியை உணரலாம். ஏன்னா நம்முடைய தசைகள் வந்து வலிமை இல்லை. அதை பொறுத்த வரைக்கும் அது பண்ண வேலை வந்து ஒரு பெரிய வேலை. அதனால வந்து என்ன ஆகும், மறுநாள் வந்து அந்த இடத்துல வலியை நீங்கள் உணரலாம். அப்படி வலிக்குது அப்படின்னாலே நம்மளுடைய தசைகள் வந்து வீக்காக இருக்குன்னு அர்த்தம், அதாவது வலிமையாக இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி எலும்புகளும் அதே மாதிரி தான். எலும்புகள் பார்த்தீங்கன்னா எலும்புகள் நல்லா உறுதியாக இருந்தால் தான் நம்மளால் வந்து என்ன சொல்றது, பல விஷயங்களை, பெரிய பெரிய விஷயங்களை தூக்க முடியும், நம்ம நல்லா நடக்க முடியும். உணவு செரித்தலை விரைவுபடுத்துகிறது. இது ரொம்ப முக்கியம். அதாவது சாப்பிட்றோம், எல்லாருமே சாப்பிட்றோம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிட்டுட்டு அடுத்து ஒரு 3 மணி நேரம் கழிச்சு தான் பசி எடுக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு எனக்கு வந்து பசிக்குதுமாங்க பழையபடி. ஏன்னா வந்து அங்கே உடம்பானது இந்த உணவை வந்து வேகமாக செரிமானம் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி உடற்பயிற்சிகள் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அந்த செரித்தலுடைய வேகம் வந்து அதிகமாகுது. நல்ல உறக்கம் தருகிறது. இது ரொம்ப முக்கியங்க. இப்போ நிறைய பேர் கேட்டிங்கன்னா எனக்கு தூக்கம் இல்லை தூக்கம் இல்லைம்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா தூக்கமானது வந்து இயற்கையிலே நம்ம உடம்பானது ரொம்ப அதிகமாக வருத்தி ரொம்ப வேலை செய்யும் போது வந்து அதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு கேப், ஒரு ஓய்வு வந்து வேணும். அதுக்காகவே இயற்கையாக வரக்கூடியது உறக்கமானது. இப்போ நமக்கு உறக்கம் வரமாட்டேங்குன்னு நம்ம நினச்சோம்னா அதுக்கு என்ன அர்த்தம், நம்ம உடம்பு வந்து போதிய அளவு டயர்டாகலை, அதாவது வந்து களைப்படையவில்லை. அப்படி களைப்படைந்தால்தான் உறக்கம் வரும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி exercise பண்ணும்போது என்ன ஆகும், நீங்கள் நார்மலாக செய்கிற வேலைகள் மூலமாக உங்கள் உடம்பு வந்து களைப்படையலைனாலும் இந்த exercise, அதாவது இந்த உடற்பயிற்சி பண்ணும்போது உடம்பானது என்ன ஆகுது, ரொம்ப வந்து சோர்வாயிருது. அப்போ வந்து நம்ம உடற்பயிற்சி பண்ணிட்டு நம்ம வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு படுக்கும்போது தூக்கம் வந்து நல்லா வரும். நல்ல தூக்கம் தேவையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவை. ஏன்னா வந்து நீங்கள் தூங்குற அந்த 8 மணி நேரம் தூக்கமே மறுநாள் உங்களுடைய ஃபுல் ஆக்டிவிட்டி, உங்களுடைய ஃபுல் எனர்ஜி லெவலை வந்து அதை தான் பாதுகாக்குது. உடம்பில் உள்ள ஏற்படக்கூடிய பல வகையான பிரச்சனைகளையும் வந்து உடம்பு வந்து நம்ம தூங்கும் போதே சரி செய்யும். அப்போ நல்ல தூக்கம் இருக்கும்போது உடம்பானது என்ன பண்ணும், தன்னைத்தானே நன்றாக சரி செய்து கொண்டு உங்களுக்கு வந்து மறுநாள் நல்ல ஆற்றலை கொடுக்குது. தூக்கம் இல்லை அப்படின்னாலே பல பிரச்சனைகள் வரும். ஸோ இப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவங்க கேட்குறதுல பார்த்தீங்கன்னா இது ஒன்றா இருக்கும், நல்லா தூங்குறீங்களா, நல்லா பசிக்குதா, அதெல்லாம் கேட்பாங்க. ஏன்னா ஒரு மனுஷன் வந்து ஆரோக்கியமாக இருக்கானா அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து தெரிய வேண்டிய விஷயம் இதுதான். நல்லா நேரத்துக்கு பசிக்கணும், நல்லா தூங்கணும். இதில் ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று சரியாக நடக்கலைனாலே உடம்புல வேற ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
தோலை வளப்படுத்துகிறது. ரொம்ப முக்கியமான ஸ்கின் வந்து எப்படி இருக்கும், நல்லா பளபளன்னு இருக்கும் exercise பண்ணோம்னா. ஏன்னு பார்த்தீங்கன்னா exercise பண்ணும்போது தோல் வந்து அதிகப்படியான வியர்வையானது வெளியே வரும். அது என்ன பண்ணும், தோலில் உள்ள அந்த அழுக்குகள், என்ன சொல்றது, மற்ற டஸ்ட்டு, என்ன சொல்றது, தூசி, என்னென்ன வந்து விஷயங்கள் இருக்கோ எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வந்துடும். அந்த வேர்வை அதிகமாக வேர்த்து வரும்போது அந்த ஸ்கின்னுக்குள்ள இருந்து எல்லாமே வந்து தோல்ல இருந்து எல்லாமே வெளியே வந்துடும். அதனால் என்ன ஆகும், தோல் ஆட்டோமேட்டிக்காக சுத்தமாக இருக்கும். மூளையின் செயல்திறனை கூட்டி நினைவாற்றலை அதிகப்படுத்துகிறது. இது ரொம்ப முக்கியம். நம்ம நினைக்கலாம், நம்ம exercise தானே பண்றோம், அதாவது உடற்பயிற்சி தானே பண்றோம், உடம்புக்கு தானே பண்றோம், அது எப்படி மூளையோட தன்மையை செயல்திறனை அதிகரிக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது வந்து நல்ல உடல் நல்ல அறிவாற்றல் அப்படின்னு சொல்ல வச்சுக்கோங்க. அதாவது ஒருத்தனுடைய உடல் நல்லா ஆரோக்கியமா இருந்தாதே அவனுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான மனசு, அதாவது மூளை இருக்கும். அதாவது மாத்தி இருக்காது. ஒருத்தனுக்கு வந்து ஆரோக்கியமான மூளை இருக்கான்னா வந்து ஒரு நோய்வாய்ப்பட்ட உடல் இருக்குன்னா அதை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால வந்து நம்ம வந்து திருமூலர் கூட சொல்லுவாரு, உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு ஒரு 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 ப்ராவர்ப் மாதிரி ஒன்று இருக்கு, தமிழ்ல இருக்கு. அது என்னன்னா, நம்ம உடம்பை நல்லா வளர்த்தாதான் நம்முடைய உயிரை வந்து பாதுகாக்க முடியும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நினைவாற்றலை அதிகப்படுத்துகிறது. நினைவாற்றல் வந்து அதிகமாகும். அதாவது நம்முடைய மெமரி பவர் வந்து உடற்பயிற்சி பண்றதுனால அதிகமாகும். உடல் திறன் சார்ந்த சொற்களை கண்டறிந்து வட்டமிடுக. உறக்கம், நான் ஆல்ரெடி படியிருக்கேன் பாருங்க, மஞ்சள் கலர்ல போட்டு இது வந்து உறக்கம். ஓகேங்களா? அதை வந்து வட்டம் போட்டாச்சு. ஆற்றல் இந்த இருக்கு, ஆற்றல். நீச்சல் எங்க இருக்கு? நீச்சல் இங்க இருக்கு, கீழே இருந்து மேலே இருக்கு நீச்சல். இது வந்து விளையாட்டுன்னு இருக்கு, ஆனா வந்து இது விளையாடுதேன். ஏன்னா வந்து விளையாட்டுன்னு நான் வந்து ஃபுல்லா பார்த்துட்டேன், எனக்கு எங்கேயுமே கண்ணில் படலை. ஸோ நான் வந்து விளையாடு அப்படிங்கிறத மார்க் பண்ணியிருக்கேன். இது கீழே இருந்து மேலே போகுது. யோகா, யோகா எங்க இருக்கு? இந்த இங்க இருக்கு, மேல இருந்து கீழே இருக்கு யோகா. ஓடுதல், ஓடுதல் எங்க இருக்கு? வலது சைட்ல இருந்து இடது பக்கம் போகுது, ஓடுதல் இங்க இருக்கு. நடத்தல், நடத்தல் எங்க இருக்கு? இந்த இருக்கு. இது வந்து இடது பக்கம் இருந்து வலது பக்கம் போகுது நடத்தல். மதிப்பீடு, கோடிட்ட இடங்களை நிரப்புக. நான் அந்த கோட்டில் எழுதலை, நான் வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் மஞ்சள் கலர்ல. ஸோ நீங்க வந்து எழுதிக்கோங்க, இங்கே எழுதிக்கோங்க. நாம் வெளியில் சென்று டேஸ் கைகளை கழுவ வேண்டும். நாம் வெளியில் சென்று விளையாடிய பின் கைகளை கழுவ வேண்டும். ஏன்னா வந்து விளையாடுவதற்கு முன் வந்து நம்ம கையை கழுவணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம விளையாட தான் போகிறோம். ஸோ கை சுத்தமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் விளையாடிட்டு வந்த பிறகு நம்ம ஏதாச்சும் சாப்பிடுவோம், அதனால கண்டிப்பாக கையை வந்து கழுவணும். குடற்புழுக்கள் டேஸை உண்டாக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்க முடியாத பாடத்தில் வந்து குடற்புழுக்கள் என்ன நோயை உண்டாக்கும்? இரத்த சோகையை உண்டாக்கும். டேஸ் உண்பது உடலுக்கு நல்லது. பழங்களை, அடைக்கப்பட்ட உணவுகளை, நம்ம அந்த ஷீலாவுடைய தாத்தா சொன்னார்ல, என்ன சொன்னார்? அன்றாடம் தயாரிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடணும்னு சொன்னார் இல்லையா? ஸோ பழங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இயற்கையாக விளையக்கூடியது. ஸோ நம்ம வந்து பழங்களை வந்து என்ன சொல்றது, நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற பழங்களை வாங்கி சாப்பிடணும். இதே வந்து ஃப்ரீசரில் வச்சோ இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு ரொம்ப நாள் வச்சு பயன்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? ஸோ வந்து பழங்களை உண்பது உடல் நலத்துக்கு நல்லது. அடைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதில் வந்து கெமிக்கல்ஸ் கலந்துருப்பாங்க. ஏன்னா அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ நம்ம வந்து அதை சாப்பிடும்போது அந்த கெமிக்கல் உடம்புக்குள்ளே போய் நமக்கு பிரச்சனை பண்ணும். டேஸ் மூளையின் செயல் ஆற்றலை அதிகரிக்கும். இது அதிகரிக்கும் நொறுக்கு தீனிகள் உண்ணுதல், உடற்பயிற்சி செய்தல். நம்ம என்ன பார்த்தோம்? உடற்பயிற்சி செய்யறதை வந்து மூளையின் செயல்திறனை அதிகரிக்கும், நினைவாற்றலை அதிகரிக்கும் பார்த்தோம். அப்போ ஆன்சர் வந்து உடற்பயிற்சி செய்தல்.
ஒருவரது தொடுதல் உன்னை எரிச்சலடைய செய்தால் அது டேஸ். நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். நம்மளை வந்து கவலையடை செய்தாலோ குழப்பமுடைய செய்தாலோ எரிச்சலடைய செய்தாலோ அது வந்து என்னது? தீய தொடுதல். உடற்குறைபாடு உடையோரை குறிக்கும் சொல் டேஸ். அதாவது உடற்குறைபாடுனா வந்து உடம்புல ஏதாவது பிரச்சனை உள்ளவங்க, அதாவது நடக்க முடியாதவங்க, இல்லை கண் பார்வை தெரியாதவங்களை வந்து என்ன சொல்லுவோம்? நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லணும். அவங்களை வந்து ஊனமுற்றோர்னு சொல்லக்கூடாது. சரியா தவறா எனக் கூறுக. கைகளை கழுவ சோப்பை பயன்படுத்த வேண்டும். அது கரெக்டு தான், சரிதான். ஏன்னா கைகளை வந்து நம்ம வெறுமனே தண்ணியில கழுவுவதை விட சோப்பு போட்டு கழுவுறது நல்லது. அது வந்து என்ன, கிருமிகள் எல்லாம் வெளியே எடுத்துடும். திறந்த வெளியில் மலம் கழிப்பதால் காலரா பரவும். சரி, கரெக்டு. என்ன ஆகும்னா, நம்ம திறந்த வெளியில மழை இருந்தோம்னா வந்து மழை பெய்யும் போது தண்ணியானது அந்த இதில் கலந்து அப்படியே பூமிக்குள்ள போய் அந்த நிலத்தடி நீரில் கலந்துரும். நம்ம அதை குடிச்சோம்னா அந்த நமக்கு வந்து காலராங்கிற நோய் பரவும். சரிதான். குளிப்பதால் ரத்த ஓட்டம் குறையும் அப்படின்னு போட்டிருக்காங்க. தவறு. ஏன்னா குளிக்கிறனால என்ன ஆகும்னா ரத்த ஓட்டம் மேம்படுத்தப்படும். ஏன் மேம்படுத்தப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து நம்ம உடம்புல வந்து ஒரு போதிய அளவு வந்து வெப்பநிலை வந்து இருக்கணும் கண்டிப்பாக. அப்பதான் நம்மளால வந்து நார்மலா இருக்க முடியும். வெப்பநிலை குறைஞ்சாலும் ஆபத்து, அதிகமானாலும் ஆபத்து. அப்போ என்ன ஆகும், நம்ம குளிக்கிறனால என்ன ஆகும்னா அளவுக்கு அதிகமாக இருக்குது அந்த உடல் சூடானது தணிக்கப்பட்டு உடல் உறுப்புகள் வந்து சீராக வேலை செய்யும். அதனால ரத்த ஓட்டமும் மேம்படும். மாற்றுத்திறனாளிகளிடம் பரிதாபம் கொள்ள வேண்டும். இது என்ன போட்டிருக்குன்னா, அதாவது உடல் ஊனமுற்றோர் சொல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களே, அவங்க நம்ம வந்து பரிதாபம் கொள்றோம்னா ஐயோ பாவம்னு இறக்கப்படுறது. இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா அதை செய்யறது வந்து அவங்களோட ஈகோ வந்து தூண்டும். அதாவது என்ன பண்ணணும்னா வந்து நம்ம இப்படி மற்றவங்க உதவி எதிர்பார்த்து வாழ வேண்டியிருக்கு, நம்ம வந்து இப்படி முடியாம இருக்குமேன்னு அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம அதனால வந்து அவங்க கூட பரிதாபம் கொள்ளக்கூடாது. அவங்கள வந்து மற்றவங்க எப்படி நீங்க சாதாரண உங்க ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் ட்ரீட் பண்ணுவீங்களோ நடத்துவீங்களோ அதே மாதிரி நம்ம அவங்களையும் நடத்தணும். அப்ப மாற்றுத்திறனாளிகளிடம் பரிதாபம் கொள்ள வேண்டுங்கிறது தவறு. காதுகளை சுத்தம் செய்ய எப்போதும் காது குடவிகளை பயன்படுத்த வேண்டும். அதாவது காதுகளை சுத்தப்படுத்த வந்து இந்த ஏர்பட்ஸ் சொல்லக்கூடிய அந்த காத குடவிகளை வந்து பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அது தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை வச்சு குடையும் போது நம்ம தவறுதலாக ஏதாச்சும் காதுல இடிச்சிட்டோம்னா என்ன ஆகும், காது கேட்காம போயிடும். அதனால நம்ம வந்து குளிக்கும் போது அந்த தண்ணியை மட்டும் நல்லா தொடச்சாலே போதுமானது. ஓரிரு வாக்கியங்களில் விடையளிக்க. திறந்த வெளியில் மலம் கழிப்பதால் ஏற்படும் விளைவுகள் யாவை? திறந்த வெளியில் மலம் கழிப்பதால் நிலத்தடி நீர் மாசுபட்டு காலரா, வயிற்றுப்போக்கு போன்ற நோய்கள் பரவுகின்றன. மேலும் சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது. என்ன ஆகுதுன்னா திறந்த வெளியில மலம் கழிக்கிறனால நிலத்தடி நீர் மாசுபட்டு நமக்கு காலரா, வயிற்றுப்போக்குற நோய் பரவுது. அப்புறம் அது சுற்றுச்சூழலை மாசுபடுத்துறது. அதாவது வந்து திறந்த வெளியில் மலம் கழிச்சா அந்த பக்கம் போக முடியுமா? ஒரு வகையான வாடை அடிக்கும், ஓகேங்களா, துர்நாற்றம் அடிக்கும். அதனால வந்து சுற்றுச்சூழலை மாசுபடுத்துது. குளிப்பதால் ஏற்படும் நன்மைகள் யாவை? நம்ம குளிக்கிறனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குது? உடலை சுத்தம் செய்கிறது. ஆமா, நம்ம உடம்பு சுத்தமாகிறது. நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்கிறது. நம்ம உடம்பு சுத்தமா இருக்கிறனால நம்ம வந்து எந்த ஒரு நோயும் வந்து ஈஸியா பாதிக்காது. நம்ம குளிக்கல என்ன ஆகும், நம்ம உடம்பு மேலே நிறைய கிருமிகள் இருக்கும், அது வந்து நம்மளை வந்து ஈஸியா பாதிக்கும். ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. நம்ம பார்த்தோம், குளிக்கிறனால ரத்த ஓட்டம் வந்து மேம்படும், சிறப்பாக இருக்கும். தொடுதலின் வகைகளை எழுதுக. நல்ல தொடுதல், தீய தொடுதல், ரெண்டு வகையான தொடுதல் இருக்கு. நல்ல தொடுதல்னா வந்து நம்ம தொடக்கூடிய உறுப்புகளான கை போன்ற உறுப்புகளை தொடுதல் வந்து நல்ல தொடுதல். தீய தொடுதல்னா மறைமுக உறுப்புகளை தொடுதல். மறைமுக உறுப்புகள் என்னன்னு பார்த்தோம் இல்லையா? அதாவது என்னென்னு பார்த்தோம், மார்பு, புட்டம், அப்புறம் வந்து கால்களுக்கு இடையில் உள்ள பகுதின்னு பார்த்தோம். இதெல்லாம் வந்து மறைமுக உறுப்புகள். ஓரிரு வாக்கியங்களில் விடையளிக்க. உனது பாதுகாப்பு வட்டத்தில் உள்ள நபர்கள் யாவர்? அதாவது நமக்கு ஏதாச்சும் வந்து தீய தொடுதல் மூலமாக எதுவும் நடந்தது அப்படின்னா வந்து நம்ம இதை யார்ட்டெல்லாம் சொல்லலாம்? நம்முடைய பாதுகாப்பு வட்ட உறுப்பினர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க, நம்ம யாருன்னு பார்க்கலாம். நம்முடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, சகோதரி, சகோதரன் மற்றும் ஆசிரியர். அதாவது ஃபாதர், மதர், தாத்தா வந்து கிராண்ட்ஃபா, கிராண்ட்மா பாட்டினா, சகோதரினா வந்து சிஸ்டரு, சகோதரன்னா வந்து யாரு? பிரதரு, மற்றும் ஆசிரியர்னா டீச்சரு, நம்ம ஸ்கூலில் ஒரு டீச்சர்ஸ். நம் உடலில் உள்ள புலனுறுப்புகளின் பெயர்களை எழுதுக. நம்ம உடம்புல வந்து புலனுறுப்புகள் சொல்லக்கூடிய உறுப்புகள் இருக்கு. அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாமா? தோல், தோல்னா நம்முடைய ஸ்கின்னு, ஓகேங்களா? கண் நம்முடைய கண், அதாவது ஐ. காது வந்து இயர், நம்முடைய காது. மூக்கு வந்து நம்முடைய நோஸ், மற்றும் நாக்கு, நாக்கு வந்து டங்குன்னு சொல்லக்கூடிய அந்த வாயில் உள்ள அந்த நாக்கு, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுது? தோல் மூலம் நம்முடைய வந்து உணர்ச்சி, ஃபீலிங்ஸ், தொடு உணர்வு வந்து உணர முடியும். கண்கள் மூலமாக பார்க்க முடியும். காதுகள் மூலமாக நம்ம வந்து என்ன பண்ண முடியும்? கேட்க முடியும். மூக்குகள் மூலமாக வந்து வாடையை வந்து நுகர முடியும், அதாவது நல்ல வாடையை கெட்ட வாடையை பார்க்க முடியும். நாக்குகள் மூலமாக நம்ம வந்து ருசியை உணர முடியும். வாக்கியங்களை வரிசைப்படுத்துக. முதல் மற்றும் இறுதி வாக்கியங்கள் சரியான வரிசையில் உள்ளன. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வாக்கியங்கள் வந்து புக்கில் பார்த்தீங்கன்னா வந்து மாறி மாறி இருக்கும். இதில் வந்து முதல்ல உள்ள வாக்கியமும் கடைசியாக உள்ள வாக்கியமும் சரியாக தான் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த இடைப்பட்ட வாக்கியங்களை வந்து நான் வந்து மாற்றி அமைச்சிருக்கேன். உனது கைகளை நனைத்து சோப்பு போடும் போது என்ன பண்ணணும்? கையை வந்து தண்ணியில வந்து நனைச்சிட்டு சோப்பு போடணும். ஃபர்ஸ்ட் வந்து உள்ளங்கைகளை நம்ம தேய்க்கணும். அப்புறம் வந்து ஒவ்வொரு கையின் பின்புறத்தையும் மற்றொரு கையால் தேய்க்கவும். அப்புறம் வந்து விரல்களை கோர்த்தவாறு இரு கைகளையும் தேய்க்கவும். ஒவ்வொரு விரலின் பின்புறத்தையும் தேய்க்கவும். விரல் நுனிகளை தேய்க்கவும். கட்டை விரல்களையும் மணிக்கட்டுகளையும் தேய்த்து இரு கைகளையும் நீரால் கழுவவும். நம்ம பாடத்துக்குள்ளே வந்து இதை பற்றி டீட்டெயில்டாக படிச்சிருக்கோம். ரெண்டாவது நான் சில வீடியோ கூட போட்டிருக்கேன், எப்படி கை கழுவுறாங்கன்னு சில யூடியூப் லிங்க்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதனால உங்களுக்கு இது புரியலன்னா உள்ளே போய் பார்த்துக்கோங்க. பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. எப்போதெல்லாம் நம் கைகளை கழுவ வேண்டும்? என்ன கேட்குறோம்? நம்ம எப்பெல்லாம் கையை கழுவணும்னு கேட்டிருக்காங்க. விளையாடிய பிறகு உணவு உண்பதற்கு முன் சோப்பு போட்டு கைகளை கழுவ வேண்டும். கழிப்பறையை பயன்படுத்திய பிறகு சோப்பு போட்டு கைகளை கழுவ வேண்டும். ரொம்ப முக்கியம். எப்பன்னா விளையாடிய பிறகு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கைகளை சோப்பு போட்டு கழுவணும். அப்புறம் கழிவறையை பயன்படுத்தி டாய்லெட்டுக்கு போயிட்டு வந்த பிறகு நம்ம கைகளை சோப்பு போட்டு கழுவணும். 10 நேரங்கள் நம்ம கழுவுறோமோ இல்லையோ, இந்த ரெண்டு நேரத்துலையும் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கழுவணும். உனது பாதுகாப்பு வட்டத்திற்குள் இல்லா ஒருவர் உன்னை தொட்டால் நீ என்ன செய்வாய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன சொல்லுவோம் வந்துட்டு, அந்த நபரிடம் தொடாதே என்று கூச்சலிட்டு விட்டு அங்கிருந்து ஓடி விடுவேன். எனக்கு உதவி கிடைக்கும் வரை பாதுகாப்பு வட்டத்திற்குள் எவரிடமாவது சொல்லிக்கொண்டே இருப்பேன். ரொம்ப முக்கியம். நம்ம யாரும் தொட்டாங்கன்னா தொடாதீங்கன்னு கத்திக்கிட்டோம் என்ன பண்ணுவோம், அங்கிருந்து ஓடிடணும். அப்புறம் இதை பற்றி நமக்கு உதவி கிடைக்க வரைக்கும் நம்முடைய பாதுகாப்பு வட்டத்தில் வந்து யாரிடமாவது நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்போ அப்பாட்ட கேட்குறீங்க, அப்பா பிரச்சனை பார்த்தீங்கன்னா அம்மாட்ட சொல்லணும், அம்மா கேட்கலன்னா தாத்தாட்டா இல்லை பாட்டிட்டா, அப்படியே நமக்கு வந்து என்ன செய்யணும், நமக்கு உதவி கிடைக்கும் வரைக்கும் யார் யாரிடமாவது இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு சொல்றாங்க.
நமது தோலை எவ்வாறு பாதுகாக்கலாம்? நம்முடைய ஸ்கின் தோலை வந்து எப்படி பாதுகாப்பு வச்சுக்கலாம்னு கேட்குறாங்க. எப்போதும் மென் சோப்பு போட்டு தோலை தூய்மையாக வைத்துக் கொள்ளவும். மென் சோப்பு என்னன்னு நம்ம வந்து உள்ளே கொடுத்துருக்கோம், நீங்கள் உள்ளே போய் பார்த்துக்கோங்க. மென் சோப்பு பார்த்தீங்கன்னா அது வந்து தோலில் வந்து அதிகப்படியான வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதனால எப்போதும் மென் சோப்பு போட்டு தோலை சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. சுத்தமான துணிகளை கொண்டு தோலை இதமாக துடைத்து உலர்த்தவும் ரொம்ப முக்கியம். நம்ம துடைக்கிற துணி வந்து சுத்தமாக இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதமாக துடைக்கணும். ரொம்ப அழுத்தி தேய்ச்சோம்னா என்ன ஆகும்? தோலானது செவந்து போயிடும், புண்ணாகி போயிடும். தோலில் பாதிப்பு ஏற்பட்டால் மருத்துவரிடம் காண்பிக்கும். நம்ம தோலில் வந்து ஏதாச்சும் ஒரு பாதிப்பு தெரியுதுன்னா என்ன பண்ண, நம்ம அலட்சியமாக இருக்கக்கூடாது. இது என்ன செய்யும், பெருசாக பண்ணிடுவோம், நம்ம பார்த்துக்கலாம்னு நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நமக்கு பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சால் நம்ம உடனே போய் மருத்துவர்கிட்ட காமிச்சிட்டு தேவையான சிகிச்சையை முதலே எடுத்தோம்னா தோலானது பாதுகாக்கப்படும். பெரிய பிரச்சனை வர முன்னாடி நம்ம பாதுகாத்துடலாம். பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. குடற்புழுக்கள் தோன்றுவதற்கான காரணங்கள் யாவை? குடற்புழுக்கள் எப்படி தோணுதுன்னா மாசுபட்ட தண்ணீரை குடிப்பது. மாசுபட்ட தண்ணீர்ல வந்து அந்த குடற்புழுக்களுடைய முட்டைகள் இருந்துச்சுன்னா அது வந்து வயிற்றுக்குள்ள போய் புழுவா மாறிடும். அப்புறம் அழுக்கு கைகளால் சாப்பிடுவது. இப்போ நீங்க வந்து மண்ணில் விளையாடுறீங்க அப்படின்னா நம்ம திறந்த வழியில மலம் கழிச்சிருந்தாலோ இல்லை வேற அசுத்தங்கள் இருந்தாலோ மழை தண்ணி கலந்து அந்த மண்ணும் மாசுபட்டு இருக்கும். ஸோ அப்புறம் அந்த மண்ணில் விளையாடும் போது அந்த மண் துகள்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் என்ன ஆகும், பொடுசு பொடுசா ஒட்டி இருக்கும். நம்ம அதோட வந்து கையை கழுவாம சாப்பிட்டோம்னா அந்த மண் துகள்கள் உள்ளே போய் அதில் உள்ள அந்த புழுக்களோட முட்டைகள் என்ன பண்ணும், வயிற்றுக்குள்ள வந்து புழுவாக மாறிடும். ஸோ அதனால வந்து நம்ம மாசுபட்ட தண்ணீரை, அதாவது தண்ணியை வந்து என்ன சொல்றாங்க, பொதுவாக தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணி காய்ச்சி ஆற வச்சு குடிக்கணுங்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி கிருமிகள் இருந்தாலும் அது வந்து இறந்துரும். அதே மாதிரி அழுக்கு கைகளை வந்து சோப்பு போட்டு கழுவுறதுனால நம்ம கை சுத்தமாக இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு நீ எவ்வாறு உதவுவாய்? மாற்றுத்திறனாளிகள் நம்ம எப்படியெல்லாம் உதவலாம்னு கேட்டிருக்காங்க. கதவு திறந்து விடுதல், அவங்க வர்றதுக்காக கதவு திறந்து விடலாம். அவர்கள் கடந்து செல்ல வழி விடுதல். இப்போ ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா கூட்டத்தில் வந்து இடிச்சிட்டு வராங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து மாற்றுத்திறனாளி நமக்கு வந்து அவங்களுக்கு வழி விட்டு அவங்களுக்கு உதவி செய்யணும். அவர்கள் மீது பரிதாபமோ ஆச்சரியமோ காட்டாது. இது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே பார்த்துருந்தோம். அவங்க மேலே இரக்கம் காமிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வகையான என்ன சொல்றது, அது தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மை ஏற்படும். மற்றவங்களுக்கு பாரமா இருக்கும்னு நினைப்பாங்க. அதனால நம்ம பரிதாபம் காட்டக்கூடாது. பரிதாபம் இரக்கம் எல்லாம் ஒண்ணுதான். ஆச்சரியம் காட்டுறா வந்து பாடுறா இதே அவன் பண்ணிட்டான்னு சொல்லி நம்ம ஆச்சரியமா பேசக்கூடாது. அதுவும் அவங்களை வந்து கலாய்க்கிறது, ஒரு கேள்வி செய்யற மாதிரி, கேலி செய்யற மாதிரி இருக்கும். அதனால நீங்க அவங்கள பார்த்து ஆச்சரியமும் அடையக்கூடாது. சாலையை கடக்க உதவுதல், அவங்க சாலையை கடப்பதற்கு நம்ம உதவி செய்யலாம். ஏன்னா இப்ப நம்ம வந்து கண்ணு வச்சுக்கிட்டு நடக்கிறதே பயமா இருக்குன்னா சாலைகளை பார்த்தீங்கன்னா வண்டிகள் என்ன ஆகுது, மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம கையை நீட்டினா கூட நம்மளை மோதுற மாதிரி வராங்க. அதனால கண்ணு உள்ளவங்களுக்கே அது கஷ்டமா இருக்கும்போது கண்ணு இல்லாதவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டாம். அவங்களுக்கு ஒரு வண்டி வருதுன்னு தெரிஞ்சா கூட அவங்க வந்து அதை வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா வந்து அவங்களுக்கு கண்ணு தெரியாது. ஸோ அதனால நம்ம சாலையை கடக்க உதவி செய்யலாம். இயல்பான மனிதர்களைப் போல அவர்களை நடத்துதல் ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு வித்தியாசமான வேற மாதிரி மனுஷங்கன்னு பார்க்காம சராசரியா நம்ம அப்பா அம்மா நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ்களை எப்படி ட்ரீட் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம வந்து அவங்களையும் நடத்தி அவங்க கூட பழகினோம்னா அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
செயல் திட்டம். உன் சுத்தம், உடல் நலம் மற்றும் சுகாதாரம் குறித்த பழமொழிகளை எழுதி வரவும். ரொம்ப முக்கியம். அதாவது தன்னுடைய சுத்தம், நம்முடைய சுத்தத்தை பற்றியும், உடல் நலம், நல்ல உடல் நலத்தை பற்றியும், சுகாதாரம்னா என்னது, பொதுவாக தூய்மையாக இருத்தல், தான் இருக்கக்கூடிய இடத்தையும் தன்னையும் சுத்தமாக வச்சுக்கிறதே வந்து சுகாதாரம் சொல்லக்கூடியது. ஓகேங்களா? அதை குறித்த பழமொழிகளை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. பழமொழினா இங்கிலீஷ்ல சொல்லுவோம் ப்ராவர்ப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 விஷயம் எழுதியிருக்கேன். நீங்கள் அம்மா அப்பாட்ட கேளுங்க, இதை விட அதிகமாக இருந்தால் நீங்கள் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சுத்தம் சோறு போடும். இதுக்கு என்ன அர்த்தம்னா வந்து நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது நேரடியாக. எனக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து சுத்தமாக இருந்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து நீண்ட நாள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. அதனால அவங்க வந்து உங்களால் நல்லா சாப்பிட முடியும்னு அர்த்தம். இது வந்து என்னுடைய விளக்கம். பட் எனக்கு ஒரு சரியான அர்த்தம் தெரியல. பட் நான் எப்படி தான் இருந்து இதை பார்க்குறேன். என்னன்னா, நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னா பொதுவாக வந்து நம்ம ரொம்ப நாள் ஆரோக்கியமாக வாழ முடியுமா? அப்போ ரொம்ப நாள் வாழ்ந்தால் நமக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும், அதனால சாப்பிட முடியும். ஓகேங்களா? அதே சுத்தம் சோறு போடும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் இல்லை அப்படியும் பார்க்கலாம், இன்னொரு மாதிரி நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னா வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நீங்கள் வேலைகளுக்கு நல்லா போக முடியும். அதனால் உங்களுக்கு வந்து ஊதியம் கிடைக்கும். அந்த ஊதியத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், சாப்பிடலாம். அதனால் வந்து சுத்தம் சோறு போடும் அப்படின்னு வச்சுக்கலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இது ரொம்ப வந்து எனக்கு பிடிச்ச ஒரு பழமொழி. இது என்ன போட்டிருக்குன்னா, நோயற்ற வாழ்வே அப்படின்னா வந்து ஒருத்தர் நோயே இல்லாமல் வாழ்றது. ஓகேங்களா? அதுதான் வந்து குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறாங்க. அதாவது செல்வம் வந்து நிறைய இருக்கு. செல்வத்துல பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம், உதாரணத்துக்கு ஒரு வீடு ஒரு செல்வம் தான், அப்புறம் நகைகள் செல்வம் தான், அப்புறம் காரு, அப்புறம் வந்து டூ வீலர் அதாவது பைக்குன்னு சொல்றோம் இல்லையா அது, அப்புறம் வேற என்னது வந்து நிலங்கள் சொல்லலாம், காடுகள் சொல்லலாம், இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளவோ வந்து ஒரு சொத்து வந்து ஒருத்தருக்கு இருக்கலாம். ஆனால் அதில் வந்து குறைவில்லாத ஒரு உண்மையான சொத்துன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த நோய் இல்லாமல் வாழ்றதுதான். அவங்க ஏழையா இருந்தால் கூட அவங்க வந்து ரொம்ப ஆரோக்கியமாக அவங்களால வாழ முடியும். அவங்க நினைச்சது தான் முதல்ல விரும்பி சாப்பிட முடியும். ஆனால் உடம்புல பல பிரச்சனைகள் இருந்தால் நம்மளால அப்படி இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. உதாரணத்துக்கு சர்க்கரை நோயாளிகள் வந்து மற்றவங்க மாதிரி இயல்பாக சாப்பிட முடியுமா? முடியாது. என்ன சொல்லுவாங்க, கடினமான உணவுப் பொருட்களை சாப்பிடாதீங்க, அதிகமாக சுகர் உள்ளதை சாப்பிடாதீங்க, இனிப்பு சாப்பிடாதீங்க, இந்த மாதிரி நிறைய அடிக்கடியே போவாங்க. அதே மாதிரி வந்து கிட்னியில் வந்து ஸ்டோன்ஸ் இருக்குது, கல் இருக்குது அப்படின்னா வந்து அவங்களுக்கு சில இதில் உதாரணத்துக்கு நீங்கள் தக்காளி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளோ விதைகளை சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ என்ன ஆகும், நோய் வந்துட்டாலே உடைய வாழ்க்கையை வந்து நீ நினைச்ச மாதிரி வாழ முடியாது, அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி தான் வாழ முடியும். அதனால தான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க. வந்து அந்த வாழ்க்கையில வந்து உண்மையிலே உண்மையான செல்வம்னு சொல்லியிருக்காங்க. சுத்தம் சுகம் தரும் அப்படின்னா இது உண்மைதான். உதாரணத்துக்கு நீங்க சுத்தமா இருந்தீங்கன்னா உடம்புல வந்து எந்த வகையான வந்து ஒரு நமைச்சலோ அரிப்போ இருக்காது. இப்போ நீங்க சரியா குளிக்கல அப்படின்னா ஒண்ணும் இல்லை, நீங்க தலையை சுத்தமா வச்சுல என்ன ஆகும், தலை அரைச்சிக்கிட்டே இருக்குமா, நீங்க அப்பப்போ அதை சொரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ என்ன ஆகும், நீங்களா இருக்க முடியாது. நீங்க ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு அரிக்கும், உங்களுடைய கவனம் வந்து அந்த அரிக்கணும் அந்த சொரியக்கூடியதுக்கு மாறும். ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும், நம்மளால சுகமா இருக்க முடியாது. எப்போ சுகமா இருக்க முடியும், உடம்பு நல்லா சுத்தமா வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து நம்ம நினைச்ச மாதிரி விஷயங்களை மட்டும் செய்ய முடியும். உடம்பு சுத்தமா வச்சுக்கல, உடம்புல காயம் இருக்கு, இல்லைன்னா வந்து ஒரு வாடை வருதுன்னா வந்து என்ன ஆகும், நம்மளால வந்து ஒழுங்கா வாழ முடியாது. அதே சுத்தம் சுகம் தரும் அப்படின்னு சொல்றாங்க.
சுகம்னா ஹாப்பியாக இருக்கிறது. ஓகேங்களா? தூய்மை கடவுளுக்கு அடுத்தபடியில் உள்ளது. இது வந்து எனக்கு தமிழ் வெறுப்பான்னு தெரியல, பட் நான் வந்து கூகுள் பண்ணி பார்க்கும்போது இதுவும் கிடைச்சது. சரி, எளிமையாக இருக்குன்னு இதையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது சுத்தத்துக்கு வந்து பேசுறதுனால இந்த ப்ராவர்ப் போட்டிருக்கேன், அதாவது இந்த பழமொழியும் போட்டிருக்கேன். இதுக்கு என்ன அர்த்தம்னா, தூய்மைங்கிறது கிளீனினஸ், அதாவது சுத்தமாக இருக்கிறது. நம்ம வந்து பொதுவாக யாரை வந்து பெரிய ஆளுன்னு சொல்லுவோம்? கடவுளை தான் வந்து பெரிய ஆளுன்னு சொல்லுவோம். ஸோ கடவுளுக்கு அடுத்தபடியே யார் பெரிய ஆளுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தூய்மையை சொல்லலாம்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு தூய்மையானது ஒரு பவர்ஃபுல்லான விஷயம், அதாவது வந்து ஒரு பெரிய விஷயம். அதனால வந்து தூய்மை கடவுளுக்கு அடுத்தபடியில் உள்ளது அப்படின்னா, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பெரியவங்கெல்லாம் வந்து ஆர்டர் படுத்துங்க, வரிசைப்படுத்துங்கன்னு சொன்னீங்கன்னா, முதல்ல கடவுளை சொல்லிட்டீங்கன்னா அதுக்கடுத்து ரெண்டாவது இடத்துல யார் வருவா? அந்த தூய்மைன்னு சொல்லக்கூடிய விஷயமே வரும். நன்றி குழந்தைகளே, வணக்கம்.